சிசா கடவுளே, விளையாடுவோம். இன்னைக்கு போய் விளையாடுவியா? நல்லா பாங்கடை கிடக்குது. அப்படி காலம்
நான் தண்ணி சொல்லு.
சரி, நீ தின்னு தின்னு அப்புறம்
நானும் நம்ம நாள்லேருந்து காட்டு மாறுறேன்.
எனக்கு இந்நேரத்துக்கு தண்ணிக்கு போயிருக்குதா?
ஆ
ஆ
ஐயோ, இந்நேரத்துக்கு தண்ணிக்கு போயிருக்குதா?
பார்த்துங்க. அப்புறம் நான் நம்ம சொன்ன ஏதாச்சும் கேட்குறானா?
சொன்னால் கேட்கறதே இல்லை சாமி.
அடே,
ஆ உனக்கு உனக்கு அங்கே என்ன வேலை ஆத்துல?
அப்புறம் நாமெல்லாம் சொன்னால் கேட்கறது இல்லை.
போகலாம். எல்லாம் நெடுக தரத்துலேயே வரணுமே. ஆனட்டையில் வந்துட்டேன் தோட்டம்.
ஆன தடத்திலே வருது. ஆ அப்புறம் இதெல்லாம் நாம் சொன்னால் கொஞ்சம் கூட கேட்கறது இல்லை. அந்த பேராளவோட யார்
இந்நேரத்துக்கு இருட்டுக்குள்ளே போகலாமா? அது பேட்டரி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல்
பாருங்க.
இதேனா?
அரை மாலுமே இந்நேரத்தில் எவனாவது தண்ணிக்கு போவானா? ஆ, பேசுனா பேசுனா பாப்பில். மணி எட்டாவதுண்ணா. அட பேரளவை எங்கே போய் தொலைஞ்சானு தெரியலையே. குப்பனா, குப்பனோ, குப்பனா, பைத்தியக்காரர் எங்கே போனான்னு தெரியலையே. குப்பனா, குப்பனோ, குப்பனா, குப்பனா. சத்தமே ஓட மாட்டேங்கிறானே. நான் ஓ ஆண்டவனை எம்பெருமாளை மகாமுனியப்பா. குப்பனா, ஓ, எங்கே காணோம்? எங்கும் இல்லை அங்கும் இல்லை, இத்தனை சத்தம் போடுற ஆளவே காணோம்.
என்ன
கூப்பிட்டா எங்க வேணுமில்ல?
வந்து சேர்ந்துட்டியா?
எங்க இப்போ கூப்பின
பஸ் போய் இப்பதான். ஓ, அங்க தோத்துரு முடிச்சு வந்துருக்கிறேன் பஸ்ஸுக்கு. இது பஸ் வரலைங்க.
பாட்டா?
சரி சரி, பண்ணிட்டு வந்து பஸ்
இது எங்கே போனா அப்படியே தெரியலையா கருமோ.
சரி சரி.
ஓ சாமி, எல்லாம் ஆனை கரடை சி கரடி ஆனை கரடி சிறுத்து சிறுத்தை எல்லாமே வருங்க தோழர். எங்கேயோ எட்டு மணிக்கு ராத்திரிக்கு எட்டு மணிக்கு இப்போ எட்டு மணி எட்டு மணி மேலே ஆகுதுங்க. இப்போ தண்ணிக்கு போன ஆளை காணோம். என்ன கருமம். ஸோ என்ன அளவா தெரியலையா? குப்பனா குப்பனா ஆள் இருந்து இத்தனை கத்துறதுக்கு நீங்க போகணுமே. ஆள் சத்தத்தை காணுமே கடவுளே. எங்கன்னா சத்தமே போட மாட்டேங்கிறாப்ல. இத்தனை கத்து கத்துற எங்க மாட்டேங்கிறாள. எங்க போய் தொலைஞ்சு எப்படி தெரியலையே. குடத்தையும் காணோம்.
வரல.
ஆள் சத்தம் போடாமல கூப்பிட்டா.
பாரு, ஏதோ கொஞ்சம் கூட அறிவு.
ஜாக்கி பேச மாட்டான்.
ஏ
நாம் இங்கே ஐயா அவன் என்ன திறந்தாலும் பேச மாட்டான்.
நடக்க வாட்டேங்க பஸ்ஸுக்கு.
எங்க குடமா குடத்தை
பேசாத எங்கேயாச்சும் உட்காந்துருப்பா இப்படி கம்முன்னு.
பேசாமல் எப்படி கொண்டு இருப்பாப்புல?
போசி இல்லை, பானை போசி இல்லை.
என்ன பாசம் மயிரை பிடுங்க.
வான போச்சு காணா, இது பேசாமல் எப்படி இருட்டுக்குள்ளே எங்கே எப்படி கொண்டு போவேன்?
ம், அங்கே அங்கதான் இருப்பா அப்படி ஆற்றுல.
ஆத்துலையா?
ஆமாம்.
நோ, என்னன்னா அசால்ட்டாக ஆற்றுலங்கிற இத்தனை சத்தம் போட்ட ஆள் எங்கும் இல்லையே கருமம்.
ரோட்ல அது எந்த ரோட்டை பார்த்தாலும் ஆதார் ரோட்ல இல்லைங்க.
என்னடா பேரளவாக இருக்குது. கீழெல்லாம் அசால்ட்டாக இறங்கக்கூடாதுங்க தோழர். இல்லை இந்த பேட்டரியெல்லாம் பத்தாது. குப்பனா குப்பா எங்கே போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. குப்பனா யோ குப்பா, என்னடா அலும்பா இருக்குது. முத்து முத்து, ஒரு ஆளு கூலி. குப்பா ஐயோ குப்பா, ஆனை கத்துது கேட்குதுங்களா தோழர்? அங்கே பாருங்க, கண்ணு கண்ணு கொடுக்க தெரியுங்களா? இங்கே பாருங்க, பளிர்னு கண்ணு. எனக்கு கண்ணு கொடுக்குது, உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியலதே. இந்த இடத்துல பாருங்க, அது என்னது, என்ன விலங்குன்னு தெரியல, ஆனால் கண்ணை கொடுக்குது, உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. பாருங்க, அப்படி கீழே இருக்கான்னு பாருங்க. ஆ, விலங்கோட கண்ணு எப்படி பளீர்னு மின்னுமுங்க. ம், இப்போ பாருங்க, இப்போ மின்னும் பாருங்க. அந்த கரெக்டாக நடு சென்டரில் பாயிண்டில், துப்பாக்கி பாயிண்ட் மாதிரி நடு சென்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன விலங்குன்னு தெரியல. அது தொலையுது. குப்பனா குப்பா, ஐயோ, எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. முத்தே போயோ பார்க்கலாம். அவனை வந்து மயிரை பிடுங்குது. காட்டுக்குள்ளே பயந்தான் வேலைக்காக இருக்கிறவள. எட்டு மணி ராத்திரி எப்படி பாங்காட்டுக்குள்ளே போகிறோம் பார்த்தீங்களா? ஆனால் வந்துட்டால் சாவு தான், அதாவது எந்த மாற்றமும் இல்லை. எங்கே போய் ஓடி வந்துட்டுக்குள்ள குப்பனா குப்பா எங்கே போனாலும் தெரியல. கரடி வேறு எங்கே கொண்டு தான் தெரியாது கருமம். ஓ சாமி குப்பனா, இதுக்கு மேலே போவது நம் உயிருக்கு மிகவும் ஆபத்து. என்னது? ஐயோ, பள்ளத்தில் தண்ணி எடுக்க வந்த ஆளை காணுமே. அதுதான் தண்ணி எடுக்கிற இடம். குப்பனா, யோ குப்பா, என்னடா அலும்பா இருக்குது? குப்பனா, யோ, ஓ இது துருப்புடு துருப்புன்னு சத்தம் வேற ஆகுதே. குப்பா, கடவுளை, அது இங்கே இன்னொரு கண்ணு காட்டிச்சு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இது தெரியல கரும, இது என்ன விலங்குன்னு தெரியல. கண் வந்து லைட் போட்டோம்னா பளிர்னு மின்னுமுங்க எந்த விலங்கா இருந்தாலும். எங்கே இருக்கிறது தெரியல. எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே.
எங்கெல்லாம் வந்துட்டு அப்படியா? ஆற்றுல காணோம், ஆற்றுல காணோம்.
ஆத்துல இல்லையா?
ஆ
அப்புறம் எங்க பானை போச்சு என்னாச்சு? ஆ?
ஆற்றுல இல்லை போயிட்டு வந்துட்டு ஆற்றுக்கு.
ஐயா
அப்போ இங்கே வடகிழக்கு போயிட்டானா இல்லை இங்கே கிழக்கு ஏதாவது குச்சி நிற்கிறனா?
ஏ இத்தனை கற்று கத்துற ஏங்கணுமில்ல.
அதானே.
ஏ குப்பா
அது என்னன்னது கொஞ்சம் கூட அறிவில்லாத ஆளுண்ணா.
போச்சு பானை போச்சு வேணுமே எங்க பாத்துக்க எங்க உட்காந்துங்கிற இப்படி பாரு.
என்னங்க பாரு. ஸோ
ஆ யாராச்சும் பேசி.
யோ மனுஷனா மிருகமாய்யா நீ? இல்லை கேட்குற மனுஷனா மிருகமான்னு.
ஏன்னா
யோ கூப்பிட்றேன் இத்தனை கற்று கத்துறேன், தொண்டதையும் கத்துறேன் இல்லையா?
நீ உட்காந்துரு,
யோ அறிவு கட்ட மூதேவி, இந்த கற்று கத்துறேன் இல்லையா?
நீ உட்காந்துரு.
ஈங்க வேண்டியதானே ஐயா?
நான் அப்புறம் போனேன்.
யோ நான் கூப்பிட்டுக்கிறேன்ல குப்பா குப்பான்னு.
ம் நீ நீ பேசிட்டு நான் வந்தேன்.
இப்போ நான் காது கேட்கலையா?
காது கேட்கலண்ணா. ஆ
யோ நான் கத்துல இந்த போலி காட்டுக்கே கேட்டிருக்கும் ஐயா.
காது கேட்கலண்ணா.
அறிவு கட்டா கூதி ஐயா நீ.
உட்காரு உட்காரு உட்காரு. என்ன
உட்காந்து மாய நல்லா வாயில் வருது எனக்கு.
உட்காரு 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 உட்காரு
ஆ போ.
உட்காரு சாமி.
ஆ கொஞ்ச நேரத்தில் கதறட்டி ஐயா.
நான் நீ பேசின்னு இருந்த
யோ யார்கிட்டயே பேசிகிட்டு இருந்தேன்? குப்பா குப்பான்னு அந்த காடே செலவாங்குது. ப நல்லா வாயில் வருது கருமம்.
அங்கே தான் பேசிட்டு இருந்தேன்.
கம்முனார் ஐயா நீ, நீ பேசாத கருமம். சரி
நீ பேசின்னு வந்தேன்.
ஏ ஏய்யா ஐயா குப்பா குப்பான்னு கத்தணும் இல்லையா?
கத்து
கத்தா?
நீ அங்கே இருந்தியா? இல்லை
யோ நான் கத்துனது காது கேட்டுச்சே இல்லையா ஐயா?
இல்லைண்ணா.
ஆனால் உனக்கு ரொம்ப திமிரு ஐயா. யோ
அது என்ன அப்புறம் இப்போ?
யோ நான் கூப்பிட்ட நிஜமா உனக்கு காது கேட்கலையா?
ம் ஆமாம்,
என்ன இல்லாமா கேட்டுச்சே கேட்கலையே? பொய் பேசினீங்கன்னா நல்லா இருக்காது ஐயா.
கா காது கேட்கலானோ?
என்ன
அந்த பில்லு
கூப்பிட்டது காது கேட்டுச்சு கேட்கலையா ஐயா?
பில்லு இருக்கணும்ண்ணா.
அட மெண்டல் நல்லா வாயில் வருது ஐயா.
ராய் அதுக்கு
போயாக்கல சரி. ஓ அப்பா ஆண்டவனே ஐயா, அத்தனை கற்று கொஞ்ச நேரத்தில் பதறி போயிட்டு இல்லையா பைத்தியக்காரா? ஆ ஏன்னு சொல்ல வேண்டியதானே?
ஒன்றும்
என்னைய கேடு உனக்கு
அப்படி இல்லைண்ணா. நீ பேச வந்த
என்ன லொப்படிக்கல? நான் இத்தனை கற்று கத்துறேன், சரி ஆளை காணான்னு தானே கத்துறேன். நான் பல்ல போயிட்டு வரேன் ஐயா. இப்போ
அங்கே எதுக்கு போகிறேன்?
மயரை பிடுங்க போனேன்
நான் இதுக்கு நீ அங்கே போகிறேன்.
ஐயா. ஒரு ஒரு காட்டில் வேலை செய்கிற நேரமா ஐயா இது? ஏ ஐயோ ஆனால் இருந்தாலும் ஐயா ஸோ
ஏன்னா இது புல்லு எடுத்து நாளைக்கு ராய் விதைக்கலாம்.
மயிரை புடுங்க நீ ராயை வரைச்சி அங்கே வெள்ளாமை பண்ணி கிழிச்சு நீ.
ஆ ஆ
என் மணி நீ எட்டரை மணி ஆகிட்டு நல்லா கெட்ட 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 வார்த்தை வருது ஐயா கருமம். போ ஐயா, நான் கற்று கற்றுன்னு அந்த மேட்டிலேருந்து கட்டுறேன், அந்த பாங்காடே காது கேக்கு.
ம்
ஆ நீன்னு சொல்கிறதுக்கு என்ன ஐயா கேடு? நூறு நூறு சத்தம் போட்டுருக்கணும் ஐயா. பள்ளம் போயிட்டு வரணும் ஐயா. நான் என்னைய ஆரம்பிச்சிருந்தா உனக்கு நல்லா இருந்திருக்கும் ஐயா. ஐயா
நான் தான் இட்லி கரும்பு கட்டினேனோ.
யோ, என்னை ஆரம்பிச்சிருந்தா உனக்கு நல்லா இருந்திருக்கு, அப்படி தானா?
அப்படி கிடையாதுண்ணா.
என்ன லொப்படி தானா? லொப்படி கிடையாதாண்ணா.
இன்னைக்கு தான் தலையறான் அப்படி.
இல்லைண்ணா,
ஆனால் நீ ரொம்ப மோசம் ஐயோ.
இட்லியே நான் கரும்பு கட்டினேண்ணா.
ம் இருட்டுக்கு நீ கரும்பு பெட்டி மாற பிடுங்கின.
ஆமாம், தண்ணி கட்டினேன்.
ம்
அப்படி பிள்ளை எடுத்தால் நல்லக்கும்.
ஐயா, இப்போ இது பாம்பு இருந்தால் தெரியுமா? இந்த மண்ணுக்குள்ளே பல்லி இருந்தால் தெரியுமா? ஏன் அப்படி பண்ணுற?
ஒன்றுமே இருக்காதாண்ணா. பாம்பு இருக்குது இருந்தால் தெரியாது.
என்ன தெரியாது. ம் ம் என்ன கொஞ்சத்தை பாம்பாயா இருக்குதுக்குள்ளெல்லாம்.
இப்போ நான் பா கரும்பு கட்டி தண்ணி கட்டினேன் எப்படி?
கரும்பு காட்டுக்கு நல்ல வாயில் வரும்.
ம்
பாம்பு இருந்தால் தெரியுமா? பல்லி இருந்தால் தெரியுமா? ஐயா, இந்த காட்டில் எத்தனை விஷ ஜந்து இருக்குன்னு உனக்கு தெரியுமா ஐயா?
ஒன்றுமே வராதாண்ணா. பாம்பு வழியா வராதாண்ணா, வராத.
இந்த கொத்து கொத்திட்டு கிடக்குறியா?
நாம் நாம் யாருக்கான நமக்கு நம்ம யார் துரோகம் செஞ்சோம்?
கொஞ்ச நேரத்தில் பதற விட்டியா ஐயோ. ம்
அண்ணனுக்கு, அது அண்ணனுக்கு.
பச்சை மிளகா வெட்டி.
எல்லாம் போட்டுக்கு.
ம்
கொஞ்சம் ஊற்றுண்ணா, கொஞ்சம் சொதம்பா இருக்கட்டு.
இல்லை போதும் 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 போதும். ம் மனசாமி போதும்
ஊற்று ஊற்று.
போதுமா?
போதும். ம்
ஐயா, பொடியும் இல்லை ஒன்றும் இல்லை, வெறும் பச்சை மிளகாய் தான் போட்டிருக்குது.
இல்லை இல்லை போதும் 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 போதும், சரியாக இருக்கும்.
அது
நம்மளுக்கு
கொஞ்சம் சாப்பிடு.
கொஞ்சம் கூட சாப்பிட முடியாது.
அதே அப்படி
ம் நடக்காதவன் போய் சாப்பிடுன்னு கண் தெரியுது, எங்கே போய் விடுறது? அது சொல்ல வெளியில் சாப்பிட்றதான்னு சரி.
திங்கலாம்னு ஆசை இருக்குது.
ஆசை இருந்தால் என்ன பண்ணுறது?
அதுதானே
கண்ணு தெரியணுமல்ல. நடையே மெல்ல போச்சு நகராச்சு. எங்கனாலும் போய் கமிழ்ந்துன்னு போ விழுந்துணுமா, ஐயோ ஐயோன்னு யா அச்சோட்டு பாடம் என்ன?
கம்மல் தின்னாம உட்காந்துட்டோம்னா
கம்முன்னு குக்கிக்க வேண்டிதான்.
அதுதானே சலவாதி கிளவாதிக்கு வந்துருச்சுன்னு என்ன பண்ணுறது அப்படிங்கிற வருத்தம், கஷ்டம்.
ம் அதுதான் கண்ணுக்கு கஷ்டம். ம்
ம்
பால் ஊற்றி வச்சு.
யார் சாமி, ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா?
ம் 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 எத்தனை?
ஆ குத்தாலத்தூரெல்லாம் கா குடி இருந்தது.
ம்
வீசங்கம்ம காட்டில் நானூறு கோடி, குத்தாலத்தூர் காட்டில் முப்பத்தஞ்சு கோடி ஜாரங்க இருந்தது.
ம் எப்போ
நாங்கள் நான் பிறந்திருக்கும் போது
நாய் மெடுத்துட்டியான்ற வரலாற நாயை தெடுத்துட்டியா?
அங்கேருந்து எத்தனை வருஷம் ஆகுது தெரியும்.
யார் இந்த கதையெல்லாம் கேட்கறது இந்த காலத்தில்?
அப்படி இருக்குது.
எப்படி இருக்குது?
ம் அப்புறம் அந்த ஆளுக்கு சத்துக்குமா?
ம் ம் இங்கிலீஷ்காரன் சுதந்திரம் வாங்கிட்டு போய் எத்தனை வருஷமாச்சு? நீ அவன் காலத்து கதையை பேசினீன்னா ஆ
அதான் ஆ அப்போ பிறந்த ஆள், எனக்கு பிறகு பிறந்தவனெல்லாம் புழக்க நான் இல்லைங்கிறேன்.
பார்த்துக்கோ, புழக்க செத்துட்டான். ம்
இந்த மூலக்கல் ஒரு பட்டக்கார அவங்க அம்மா ஒம்பது வருஷம், நான் பத்து வருஷத்து புள்ள, நான் ஒரு வருஷத்து ஆள்.
ம் ம் அதானே.
அதுக்கு பதினேழு வருஷம் கழிச்சு தான் வயசுக்கு வந்து சீர் பண்ணாங்க.
ம் குப்பராசு சோறு கொஞ்சம் வாங்கிக்கோ.
ஆ போதும்.
கல்யாணம்
ரசம்
ம் போதும்.
கல்யாணம்
சரியா இருக்குதா?
ம்
கல்யாணம் பண்ணி ஆறு வருஷம் மக்கள், கல்யாணம் சீர் பண்ணி ஆறு வருஷம்
ம் ம் நல்ல வவுறு நம்ப தின்னையா.
கல்யாணம் பண்ணலாம் இருந்தது.
என்ன
எத்தனை நாள் ஆச்சு?
தோட்டம் தோட்டம் வச்சுக்கிறது உண்டு.
அதே நூற்றி பத்து வருஷம் ஆயிடுச்சு.
அதெல்லாம் இது இல்லையா, கரெக்டாக மூடி வச்சுக்குதாயா?
நீ சோறு கொட்டிரு சாமி.
அதெல்லாம் மூடி வச்சுக்குது.
இது நான் இப்போ எடுத்து சாப்பிட்டுக்குவேன், கொஞ்ச நேரத்தில் எடுத்து சாப்பிட்டுக்குவேன். நீ கொஞ்சம் தின்ன நல்லா இருக்குதாயா ரசம்?
ராசமெல்லாம் அருமையாக இருக்கும்.
வாழ சாமி. பகுதி அரிசில்
பொடிக்கடியெல்லாம் ஒன்றும் போடல, சும்மா இப்போ புளி தக்காளி கரைச்சி தான் வச்சுருக்குது.
ஏ சாமி ரசம்
ஏ போதும் சாமி,
குடிச்சாமே
போதும்
இன்னும் கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் பொச்சில் மேலே போட்டு அடியில் முட்டணும்.
போதும் போதும், வேணாம்.
பேச்சர் வேற எப்படி
தின்னுசாமி
ம்
கொஞ்சம்
ரா
எடு உப்பு
பத்து
ரசத்துக்கு குடி.
டப்பாவா
ரேட்டுக்குது.
இல்லை போதும்.
ம் உப்பு
உப்படு.
உப்பு கொடுத்துறாயா எனக்கு?
உப்பு உப்பு பார்த்தாக்கா போட்டுருச்சாமி. உப்பு போட்டு உப்பு போட்டு
உன் சோறு அதோட வந்துட்டு போடா.
ஆ சாப்பிடு சாமி. பத்தில் ரசம் வாங்கிக்கா, உப்பு பத்தில் உப்பு வாங்கிக்கா.
போதும்.
என்ன காளி கூப்பிடு கூப்பிடு பேச வேண்டாம். இங்கே எல்லாம் ஆறு ஆறு சுற்றுட்டால தொலைவிட்டு
இப்போல்லாம் கணக்கத்தான் இருக்கும். காரமெல்லாம் எனக்கு செரிக்குது. எனக்கு
காரம் அப்படி இருக்காது. போயிட்டாலும் முன்ன பண்ணவன் பிறந்தவனும் செத்துட்டான், பிறகு பிறந்தவனும் செத்துட்டான்.
வயிறு எரிச்சல், நெஞ்சே பக்கு பக்குன்னு
நான் சிந்தா இருக்கிறேன். நடுவில் நாலு இருக்காருன்னு இவனுக்கு மூத்தவே இல்லை.
தண்ணி குடிக்கணும்.
எல்லாம் போயிட்டான், எல்லாம் போயிட்டாங்க. நீ நான் ஒருத்தன் தான் நீ எப்போ போவன்னு தெரியல.
நீங்களெல்லாம் கூப்பிடுறீங்க, அப்புறம் எதுவுமே கண்டுக்கிறதடா.
நீங்கள் வந்து ஏதோ நீங்கள் வர நேரத்துக்கு உயிர் போகுதோ, நீ அதுக்கு முன்னே போயிருந்தோம்.
சோறு புட்டு புட்டு
யார் நானா?
ஆ ஆ சொல்ல முடியாது.
அதான்
மனுஷ உயிரில் என்ன,
ம்
நீ ஒரு பக்கம் போயிட்டு இங்கே என் உயிர் போயிட்டு நீ சமாச்சாரம் தான் வருவ.
இந்த புல்லட் வந்து கொடுத்தாச்சா? கொடுத்தாச்சா?
அதானே.
சமாச்சாரம் இல்லைன்னா
அதெல்லாம் குடிக்கல, எதுவுமே இல்லை எனக்கு.
ம்
எப்படி தெரியும்?
அது எப்படி தெரியும்? அதெல்லாம் ஆண்டவன் வந்து சொப்பனத்தில் சொல்லு எனக்கு.
நீ என்னம்மா கடவுள் அடிச்சார்.
மகாமுனி வந்து எனக்கு நாலு நாளுக்கு முன்னாடியே சொப்பனத்தில் சொல்லு, போடாங்க வாங்காட்டுக்கு.
ம் ஆமாம் சொல்லும்,
சரி பெரிய பாட்டினோட்டுக்கு போடாங்க, இங்கேன்றா படுத்துட்டு இருக்கிற போடாங்க, சமாசாரம் இருக்குது போடாங்க.
அதெல்லாம் சொல்லும் கடவுள் விடாது.
ம் ராத்திரி சொப்பனத்தில் எழுப்பி சொல்லு.
ஆமாம்
அது எத்தனை மழைக்கால் இருட்டாக இருந்தாலும் ஆயிரம் ஆனை தா கடம்பூர் தளத்தில் நின்னாலுமே காக்கா காலில் சீட்டு கட்டுற மாதிரி வருவேன்.
ம் அதெல்லாம் சொல்லும். ஆமாம் இல்லை கடவுள் நல்லவங்களுக்கு என்றைக்குமே கடவுள் இருப்பார் துணை.
அப்பா
அப்படி நாம் ஒருத்தர் கெடுதலை செய்கிறது இல்லைல்ல, அதனால கடவுளை துணை இருப்பார்.
ஆமாம், துணை இருப்பார்.
இந்த கெடுதலை செய்கிறான் பாரு, அவனுக்கு கடவுள் துணை
ம்
நடக்கவே முடியல எனக்கு.
இருக்காது.
ம்
அவன் பண்ணுறதுக்கு அவன் மேலே சரி, அவன் தூ தூங்கிடுவான்.
அருமையான வார்த்தை, அருமையான வார்த்தை.
ஆ நம்மளுக்கு ஒன்றும் வராது.
ஒன்றும் வராது, கவலைப்படாது.
கால் அப்படி நெஞ்சே பிரச்சனை
எந்த ஆனைக்காட்டுக்குள்ளே போனாலும் துன்பம் இல்லை, துன்பம் இல்லை நம்மளுக்கு.
எந்த ஆனக்காட்டிலே போனாலும் சரி, எதுவும் வராது,
நான் நான் இப்படி போறேன்.
நம்ம என்ன சுத்தமாக இருக்குது.
எனக்கே கா கால்
ஒன்றுமே பண்ணாது.
ம்
கையும் காலால பயங்கரமாக
ஒன்றும் ஆகாது ராஜனுக்கு.
எங்கே போகிறான்?
கை கழுவுறதுக்கு தான் என்னாச்சு?
தின்னாச்சா?
பசி அல்லவா,
அப்போ தான் பசிக்கு தின்னு பசிக்கு தின்னாங்க.
பாடு இல்லை, அதானே. ருசிக்கு தின்னாதான்
ம்
கோழி வந்து குப்பை கலைக்கிற மாதிரி கலைச்சிட்டு இருப்பாங்க.
அப்போ
பசிக்கு திங்கிறவனுக்கு ஒரு வட்டச்சோறு ரெண்டு நிமிஷம்
ஆ தின்றவனுக்கு எங்கே பத்தும்?
அதுதானே.
சாப்பிட்டுக்கண்ணா.
ஆ சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டே இல்லை?
ம், இல்லை அண்ணன் சொன்னேன், நீ தான் வேண்டான்றே.
சரி. ஆ சரி, அதோட சரி. அவங்க சாப்பிட்றங்க வகுத்துக்கு, நீ சாப்பிட்ட சரி.